வாருங்கள் உறவுகளே, வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணா. அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக யாரும் வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் பண்ணிக்கோங்க மக்களே. வாருங்கள் உறவுகளே, வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊட்டியில் நல்ல வெயில். அதே மாதிரி மூணு மணி அந்த ரேஞ்சில் வந்து நல்ல குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்மளே இருக்க முடியல, நேரத்தில் வந்துட்டோம். வாருங்கள் உறவுகளே, வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். ஃப்ரீயாக இருந்தால் வாங்க பேசலாம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். வாருங்கள் உறவுகளே, வணக்கம். அன்பு ஊட்டியிலேருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். ஃப்ரீயாக இருந்தால் வாருங்கள் பேசலாம். வாருங்கள் பேசலாம். ஃப்ரீயாக இருந்தால் அனைவரும் வாழ்க வளமுடன். நம்ம சேனல் வாருங்கள் பேசலாம். ஊட்டியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோலாம் ஒரு இயற்கை காட்சி போட்டிருக்கோம். பைன் மர இயற்கை காட்சி பாருங்கள், அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாருங்கள் உறவுகளே, வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன்.
வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணா. ஓம் நமச்சிவாய வாழ்க. வாருங்கள், ஃப்ரீயாக இருந்தால் பேசலாம். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் போட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம போடுற வீடியோலாம் கிடைக்கும். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். வாருங்கள் வாருங்கள் வணக்கம். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். வாருங்கள், ஃப்ரீயாக இருந்தால் பேசலாம். வாருங்கள் பேசலாம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்க மக்களே. புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்க மக்களே. புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கலாம். நம்ம போடுற வீடியோலாம் உடனே உடனே பார்க்கலாம். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாருங்கள் வணக்கம். வாழ்க வளமுடன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க மக்களே. எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாருங்கள் உறவுகளே. அனைவரும் வாழ்க வளமுடன். கண்ணில் ஏதோ தூசி வந்துச்சு மாதிரி தெரியுது. வாருங்கள் வணக்கம். வாருங்கள் உறவுகளே வணக்கம். வாருங்கள் பேசலாம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி பத்து நிமிஷம் தான் லைவு. இன்றைக்கி சீக்கிரம் முடிச்சிடலான்ட்டு டைம் ஆயிடுச்சு. சாப்பிட போகணும், பசி ஆயிடுச்சு. இனிமேல் தான் சாப்பிடணும். அதனால் இன்றைக்கி வர டியூட்டிக்கு போயிட்டு வர லேட் ஆயிடுச்சு. அதனால் லைவ் போடுறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம் முடிச்சிடும். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எனக்கு பழைய பாட்டெலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த உன்னால் முடியும் தம்பின்னு ஒரு பாட்டு இருக்கு பாருங்க, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கும், ஒரு உத்வேகமாக இருக்கும். உன்னால் முடியும் தம்பி தம்பி உன்னை நம்பி நாடு இருக்குது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும். நீங்களும் பிடிச்சிருந்தா போய் பாருங்கள். உன்னால் முடியும் தம்பி தம்பி அப்படிங்கிற பாட்டு. வாருங்கள் உறவுகளே வணக்கம். நம்ம சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க மக்களே. எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாழ்க வளமுடன். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். ஊட்டியிலலாம் நல்ல குளிர். இன்றைக்கு நல்ல ஜாஸ்தி வெயில் அடித்தனால இப்போ நல்ல குளிராக இருக்குது. நீங்களாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் பண்ணிக்க மக்களே. நம்ம யூடியூப் சேனலில் பார்த்திங்கன்னா இயற்கை காட்சிகள், அனிமல்ஸு, ஊட்டியில் உள்ள டூரிஸ்ட்டு, சுற்றுலாத்தலங்கள், ஊட்டியில் என்னென்ன நடக்குது நிகழ்ச்சி, அது சம்மந்தமான வீடியோலாம் போட்டிருப்போம். இப்போ ஊட்டியில் பார்த்திங்கன்னா நல்ல வெயில், இன்றைக்கெலாம் மிஸ்ட்டு கம்மியாயிருச்சு. ஆனால் நல்லா குளிர் இருக்குது.
நல்லா குளிர் இருக்குது. இப்போ நானே சொட்டர் போட்டுட்டு தான் இருக்கேன். ஊட்டியில எல்லாம் மூணு மணி காலையில் ஒரு ப- பத்து மணி வரை ரொம்ப குளிராக தான் இருக்குது. மூணு மணி ஆகிட்டாலே எப்போதுமே சில்லாயிருச்சு. வெயில் அடிக்குது, ஆனால் குளிர் இருக்குது, பயங்கரமாக இருக்கும். நீங்களாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்க மக்களே. வாருங்கள் உறவுகளை வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் போட்டுக்க மக்களே. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு ஒரு கால் மணி நேரம் தான், இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது, முடிச்சிருவோம். வாருங்கள் உறவுகளே, விரைவாக பேசலாம். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. நம்ம போடுற வீடியோலாம் கிடைக்கும். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. வாருங்கள் உறவுகளே வணக்கம். தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலிருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். ஓகே மக்களே, மீண்டும் சந்திப்போம். இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு, லேட்டாகி போடுற லைவ் லைவ் போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. மீண்டும் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன்.
இன்னும் ஒரு நிமிஷம் முடிஞ்சிட்டு க்ளோஸ் பண்ணுறோம். பாருங்கள் மக்களை, வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். என்னாச்சு, நெட்டெல்லாம் நல்லா இருக்குதே, ஏன் லைவ் வியூவர்ஸ் எல்லாம் வரமாட்டேங்கிறாங்க? யூடியூப்பில் வியூவர்ஸ்லாம் கொடுக்கறது இல்லையோ நம்மளுக்கு? அப்போ என்ன செய்கிறது? நம்மளும் வீடியோலாம் தான் போடுறோம், வியூவர்ஸ் எல்லாம் வரமாட்டேங்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல. முன்னால் நிறைய வியூவர்ஸ் எல்லாம் வருவாங்க, இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்தெல்லாம் போடுறோம், பிடிச்ச லைக் போட மாட்டேங்கிறாங்க. வாருங்கள் உறவுகளே, வணக்கம். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க மக்களே. ஓகே மக்களே, மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.